December 30, 1977 அந்த ஒரு நாளில் அமெரிக்கா மக்கள் எல்லாரும் ரொம்பவே பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. Because நாளைக்கு நியூ இயர் அப்படிங்கிறதுனால. ஆனால் அமெரிக்காவில் உள்ள ஒரு ஜெயிலில் ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. அதுவும் கைதிகள்லாம் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்களாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னா, அங்கே ஒரு கைதி தப்பிச்சு போயிட்டான். அந்த ஜெயிலில் உள்ள போலீஸ்காரங்களாம் நாளைக்கு நியூ இயர்னால நமக்கெல்லாம் லீவ் கிடைக்கும், நியூ இயரை ரொம்பவே சந்தோஷமாக நம்மளோட ஒய்ஃப் கூடயும் குழந்தைங்க கூடயும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி கொண்டாடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களோட யோசனையில் மண்ணு தான் விழுந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு அந்த கைதி தப்பிச்சு போன ஸ்டைல் தான் காரணம். அவன் எப்படி தப்பிச்சு போனான் அப்படின்னா, ஜெயிலோட ரூஃப் டாப்பை ஆசா பிளேடை வச்சு அறுத்து தன்னோட உடம்பு அந்த ஹோலில் போகிற அளவுக்கு ட்ரிம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாள் கணக்கில் சாப்பிடாம இருந்து கரெக்டாக அந்த ஓட்டையில் போகிற மாதிரி மாறினதுக்கப்புறம் எக்ஸாக்டாக நியூ இயர் அன்னைக்கு எல்லா போலீஸுமே லீவில் போயிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான். உடனே போலீஸ்காரங்க யாரா இந்த கைதி அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவன் வீட்டை கண்டுபிடிச்சி அந்த வீட்டை திறந்து பார்த்த அந்த போலீஸ்க்கு உயிரே போயிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்பவே கொடூரமாக 20 பெண்களோட தலையை வீட்டில் டிராஃபி மாதிரி அடுக்கி வச்சுருந்துருக்கான். அதை பார்த்த போலீஸ்க்கு தலையே சுற்றி போயிருச்சு. நூற்றுக்கணக்கான பெண்களை கொலை பண்ணி அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக செயல்பட்டு போலீஸையே சுத்தல்ல விட்டு அமெரிக்காவையே உலுக்கிய most cutest and most heroic serial கில்லரான dead பண்டியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். November 24, 1946 அந்த ஒரு நாளில் தான் டெட் பண்டி பிறக்கிறான். பிறந்த சின்ன வயசுலேயே மற்ற குழந்தைங்களோட ரொம்பவே வித்தியாசமாக இருந்திருக்கான் இந்த டெட் பண்டி. மற்ற குழந்தைங்கள்லாம் சின்ன வயசுலேயே சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த டெட் பண்டி மட்டும் ரொம்பவே சைலண்டாக ரொம்பவே அமைதியாக இருப்பானா. அது மட்டும் இல்லாமல் கத்தி இந்த மாதிரி ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுப்பானா. சின்ன வயசுலேயே அவனுக்கு ரொம்ப பிடிச்சது அவன் தாத்தா மட்டும்தான். எதனால் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அவன் தாத்தா ரொம்பவே வயலன்ஸானவனா. ஸோ டெட் பண்டிக்கு அவன் தாத்தாவை ரொம்பவே பிடிக்குமா. அவனோட தாத்தாவை டெட் பண்டிக்கு பிடிக்கிறதுக்கான இன்னொரு காரணம், அவனோட அப்பா யாருன்னே அவனுக்கு தெரியாதான். அவனோட ஸ்டெப் ஃபாதரான ஜானி அப்படிங்கிறவங்கள டெட் பண்டிக்கு சுத்தமாக பிடிக்காதான். டெட் பண்டியோட லைஃப் அப்படியே போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு டெட் பண்டி காலேஜுக்குள்ளே என்ட்ராகிறான். காலேஜில் ஸ்டெஃப்னி ப்ரூக் அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணை லவ்வும் பண்ணுறான். லவ் பண்ண கொஞ்ச நாள்லேயே ஸ்டெஃப்னிக்கு டெட் பண்டியை சுத்தமாக பிடிக்காம போயிடுது. டெட் பண்டியோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லி ஸ்டெஃப்னி டெட் பண்டியை பிரேக்கப் பண்ணிடுறா. இதுக்கப்புறம் நாம என்ன நினச்சிருப்போம், டெட் பண்டிக்கு இதான் ஃபர்ஸ்ட் லவ், அவன் ரொம்பவே சோகமாக இருப்பான் அப்படின்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் அதான் இல்லை, அவன் ரொம்பவே சந்தோஷமா அடுத்த பொண்ணை பார்க்க போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் லாயருக்கு படிக்கான், சைக்காலஜி போலீஸோட தடயவியல் பிரிவுலையும் ஒர்க் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பொண்ணுங்களை டேட் பண்ணுறான், பாரு தண்ணின்னு ரொம்பவே ஹாப்பியாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அப்போந்தான் அவனோட எக்ஸ் லவரான ஸ்டெஃப்னியை மறுபடியும் மீட் பண்ணுறான். மறுபடியும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் ஸ்டெஃப்னியை டெட் பண்டி இந்த தடவை பிரேக்கப் பண்ணுறான். நான் அதுக்கு உன்னை நான் ரிவெஞ்ச் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். போன தடவை டெட் பண்டியை ஸ்டெஃப்னி கழட்டி விட்டுட்டு போனான். அதுக்காக அவளை ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக டெட் பண்டி மறுபடியும் ஸ்டெஃப்னியை லவ் பண்ணி இந்த தடவை டெட் பண்டி ஸ்டெஃப்னியை கழட்டி விடுறான். ஸோ இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதாரணமாக தெரியும். ஆனால் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, அந்த சைக்கோத்தனமான மனப்பான்மை டெட் பண்டிக்கு உருவாகிருச்சு. இதுக்கப்புறம் டெட் பண்டி எலிசபெத் அப்படிங்கிற ஒரு பொண்ணு கூட லிவிங் டுகெதர்ல இருக்கான். ஆனால் அந்த எலிசபெத்துக்கு டெட் பண்டியை விட வயசு அதிகம். டெட் பண்டியும் எலிசபெத்தும் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனால் அவங்களோட லைஃப் லிவிங் டுகெதர்ல ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அப்படிதான் ஒரு நாள் எலிசபெத் டெட் பண்டியோட கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்ததுல எலிசபெத் ரொம்பவே ஷாக்காக பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்படி அந்த கபோர்டில் என்னதான் இருந்துச்சு அப்படின்னா, ஹேண்ட் கஃபு, மாஸ்க்கு, க்ளவுஸு, ஒரு சில ரோப்புங்க, கம்பிங்கன்னு ரொம்பவே அனானிமஸான பொருட்கள் நிறையா டெட் பண்டியோட கபோர்டில் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே எலிசபெத்துக்கு ரொம்பவே ஷாக்கு. எலிசபெத்துக்கு தானே ஷாக்கு, உனக்கு ஷாக்கு இல்லைல்ல, கதையை கண்டினியூ பண்ணு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எலிசபெத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு நியூஸ் ஞாபகமே வருது. 2 மாசத்துக்கு முன்னாடியே டெட் பண்டி மாதிரியே ஒரு ஃபோட்டோ போட்டு அந்த ஒரு ஃபோட்டோவில் உள்ளவன் சியாட்டலில் உள்ள நிறைய பொண்ணுங்க காணாமல் போகிறதுக்கு இந்த ஒரு நபர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ் பேப்பரில் நியூஸ் போட்டிருந்துச்சு. அதை எலிசபெத் நார்மலாக எடுத்து பார்த்துட்டு டெட் பண்டி மாதிரியே இந்த ஃபோட்டோவில் உள்ளவன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாதாரணமாக விட்டுட்டா. இப்போ உடனே எலிசபெத் அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து ரொம்பவே டீட்டெயிலாக அந்த நியூஸை படிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி படிக்கும்போது தான் அவளுக்கு இன்னொரு மிகப்பெரிய சாக்கே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்போ டெட் பண்டி எக்ஸாக்டாக வச்சிருக்க வோல்க்ஸ்வாகன் அப்படிங்கிற காரு அந்த ஒரு ஃபோட்டோவில் உள்ள நபர்கிட்டையும் மக்கள் பார்த்ததாக அந்த பேப்பரில் போட்டிருந்துச்சு. உடனே பதறி போன எலிசபெத் போலீஸ்கிட்ட இந்த கொலைகளுக்கெல்லாம் என்னோட பாய் ஃப்ரெண்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் அதை ரொம்பவே ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க.
பெருசா ரியாக்டே பண்ணல. ஆனா அமெரிக்கால பெண்கள் காணாம போயிட்டு இருக்கிறது ரொம்பவே அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதுவும் 12ல இருந்து 25 வயசு பெண்கள் நிறைய பேர் காணாம போயிட்டே இருந்தாங்க. போலீஸ் என்னதான் பண்றது, இதை பண்றது யாரு அப்படின்னு சொல்லி திக்குமுக்காடி போய் நின்றுட்டு இருந்தாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது தான் சியாட்டல்ல உள்ள சால்ட் லேக் அப்படிங்கிற பகுதியில ஒரு 4 பெண்களோட உடம்பு கிடக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. உடனே அந்த பகுதி மக்கள்கிட்ட போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க ஏதாவது அனானிமஸா பாத்தீங்களா அப்படின்னு போலீஸ் மக்கள்கிட்ட கேட்டப்போ அந்த மக்கள் சொன்ன பதில், ஆமா இங்க நாங்க வோல்க்ஸ்வாகன் கார் ஒன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னதுதான். அந்த சம்பவம் நடந்து 2 நாள் கழிச்சு ஒரு வோல்க்ஸ்வாகன் கார் ரொம்பவே ஃபாஸ்டா ரொம்பவே வேகமா ரோட்ல போறத போலீஸ் பாக்குறாங்க. உடனே போலீஸ் அந்த காரை நிப்பாட்டி, யார்ரா நீ, இந்த கார் யாரோடது அப்படின்னு கேட்டப்போ அந்த நபர் சொன்னது, இந்த கார் என்னோடது தான், நான் அந்த காரை நேற்று தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ இந்த காரை நீ யார்கிட்ட வாங்கின அப்படின்னு கேட்டப்போ அந்த நபர் கை காட்டின ஆள் தான் டெட் பண்டி. உடனே போலீஸ் டெட் பண்டி அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சப்போ டெட் பண்டியை பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதுவா இருக்கான், ரொம்பவே காமான பர்சனா வேற இருக்கான், தன்னை லாயர்னு வேற சொல்றான். ஸோ போலீஸ் பெருசா டெட் பண்டி மேல சந்தேகப்படாம அவனை அப்படியே விட்டுடுறாங்க. உடனே போலீஸ் இந்த வோல்க்ஸ்வாகன் அப்படிங்கிற அந்த காரை சம்மந்தப்படுத்தி ஏதாவது ஒரு கேஸ் இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தப்போ போலீஸ்க்கு ரொம்பவே ஷாக்கா இருந்துச்சு. கேரோல் அப்படிங்கிற ஒரு பொண்ணு இந்த வோல்க்ஸ்வாகன் காரை வச்சு என்ன ஒருத்தன் கடத்த ட்ரை பண்ணான், நான் இந்த கார்லேருந்து குதிச்சு தப்பிச்சிட்டேன், என்ன ஒரு கம்பியை வச்சு அடிச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. உடனே போலீஸ் கேரோலை கூப்பிட்டு இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு 10 பேரை நிற்க வச்சு கேரோலை அடையாளம் காட்ட சொன்னப்போ அந்த கேரோல் அப்படிங்கிற அந்த பொண்ணு அடையாளம் காட்டினது எக்ஸாக்டா டெட் பண்டியே தான். போலீஸ் டெட் பண்டி அரெஸ்ட் பண்ணி அவனை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அப்படி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணா டெட் பண்டி லாயர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக டெட் பண்டிக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்காங்க. அவனோட கை விலங்கையும் அவுத்து விட்டுறாங்க. ஸோ டெட் பண்டி ஃப்ரீடமா லைப்ரரிக்கு போய் நான் புக் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் படிக்க போறான். ஆனா அந்த லைப்ரரியில இருந்து டெட் பண்டி எகிரி குதிச்சு தப்பிச்சு ஓடிடுறான். இப்படி ஓடுனவன் ஒரு காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு கிடக்கான். 5 நாளா அதே காட்டுக்குள்ளதான் அப்படியே உட்காந்துருக்கான். அவனுக்கு என்ன பண்ணனே தெரியல. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு கோல்ஃப் ஹோட்டல்ல உள்ள ஒரு காரை திருடிக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கான். அவனோட பசி மயக்கத்தினால அந்த 5 நாள் அவன் சாப்பிடாம இருந்ததுனால பசி மயக்கத்துல கார் அப்படியே ஏதோ ஒரு குடிகாரன் ஓட்டிட்டு போன மாதிரியே எட்டு போட்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலம்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. உடனே தூரத்துல இருந்து ஒரு போலீஸ், யாரா இவன் காரை ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு வரான், ஏதோ குடிகாரன் ஓட்டிட்டு வரானோ அப்படின்னு சொல்லி அந்த காரை நிறுத்தி பார்த்தா அந்த காருக்குள்ள இருந்தது Ted bundy. இந்த தடவை டெட் பண்டிக்கு எதிராக கேஸ் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. டெட் பண்டிக்கு எதிராக 36 பெண்களை அவன் ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு அஃபிஷியலா சாட்சிகளோட நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம ஜெயிலில் இருந்தா கண்டிப்பா நமக்கு தூக்குதான், இதுல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நான் முதல்ல சொன்ன மாதிரி டிசம்பர் 30ஆம் தேதி நியூ இயருக்கு முந்தின நாள் தப்பிச்சு போறான். ஜனவரி 14 1978, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா டெட் பண்டி தப்பிச்சு போய் 14 நாள் கழிச்சு கோர்ட் ஹியரிங் வருது. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, டெட் பண்டிக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிப்ரவரி 15 1978 கோர்ட்ல மரண தண்டனை கொடுத்து ஒரு மாசம் கழிச்சு டெட் பண்டி கரெக்டா டேனியல் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட டெட் பண்டி மாட்டிக்கிறான். இந்த தடவை போலீஸ் கிட்ட அவ்வளோ ஈஸியாக மாட்டினானா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. போலீஸை எப்படியாவது அடிச்சுட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் கூட ஃபைட் பண்ணுறான். ஆனால் அந்த போலீஸ் எப்படியோ அவனை கஷ்டப்பட்டு பிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் டெட் பண்டியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சு பார்த்தப்போ தான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கே போலீஸ்க்கு காத்துட்டு இருந்துச்சு. இந்த தப்பிச்சு போன இந்த 2 மாசத்துக்குள்ள ஒரு 12 வயசு ஸ்கூல் பொண்ணை கடத்தி ரேப் பண்ணி அவளை ரொம்பவே கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான் அந்த கொடூர அரக்கன். இந்த ஒரு காலகட்டத்தில் அமெரிக்கால டெட் பண்டியோட புகழ் ரொம்பவே பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. டெட் பண்டி எல்லாருமே டெட்டு டெட்டுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரு ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அழகா இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அந்த கியூட் அப்படிங்கிறது காரணத்துக்காக அமெரிக்காவில் உள்ள பெண்களே டெட் பண்டிக்கு ஒரு அந்த வில்லனை, அந்த கொடூரமானவனை ஒரு ஹீரோ மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் 1989 ஜனவரி 24 அன்னைக்கு டெட் பண்டியோட கதையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. போலீஸ் அஃபீஷியலா டெட் பண்டி 39 பெண்களை ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருப்பாங்க. ஆனால் டெட் பண்டி நூற்றுக்கணக்கான பெண்களை கொலை பண்ணதுக்கான தடயத்தை ஒண்ணுமே இல்லாமல் அவன் அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான காரணம் அவன் தடயவியல் நிபுணராக ஒர்க் பண்ணது தான்.